ஏழு பேர் விடுதலை விவகாரத்தில் முடிவெடுக்க வேண்டிய ஆளுநர் பன்வாரிலால் புரோஹித் அதனை உள்துறை அமைச்சகத்திற்கு கொண்டு சென்றது உண்மை என்றால் அது வரம்பு மீறிய செயல் என வைகோ தெரிவித்திருக்கிறார். சென்னை விமான நிலையத்தில் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது பேசிய அவர், ஏழு பேரின் விடுதலைக்கு மதிமுக போல வேறு யாரும் போராட்டங்களை முன்னெடுத்தது இல்லை என கூறினார். மத்திய அரசுடன் சேர்ந்து கொண்டு ஏழு பேர் விடுதலையை முதல்வர் எடப்பாடி பழனிசாமி தாமதப்படுத்தியதால் அது கண்டிக்கத்தக்கது எனவும் வைகோ தெரிவித்தார்.
ஆளுநர் மாளிகை எதுக்காக முற்றுகை போட்டோம்? ஆளுநர் நேரடியாக உள்துறை அமைச்சகத்துக்கு அனுப்பினாரா அல்லது எடப்பாடி பழனிசாமி அரசு உள்துறை அமைச்சகத்துக்கு அனுப்பியதா? இந்த கேள்விக்கு இன்னைக்கு வரைக்கும் பதில் இல்லை. கவர்னர் நேரடியாக உள்துறை அமைச்சகத்துக்கு அனுப்பியிருந்தால் அவர் வரம்பு மீறிய செயல், மரபு மீறிய செயல், அக்கிரமமான செயல். எடப்பாடி பழனிசாமி அனுப்பியிருந்தால் இது மத்திய சர்க்காருடைய கொத்தடிமை வேலை பார்க்கிற இந்த அரசு இது எப்படி அனுப்பலாம்?